அவர் வந்து உருன்னு இருந்தா நம்மளும் உருன்னு இருக்கணும். யார்கிட்ட போய் மனசு விட்டு சரி ஒரு ஃப்ரீடமா போன் பேசுவோம் சொல்லி எல்லாம் போயிடக்கூடாது.
நீ போன் பண்ண அப்படி ஃப்ரீடமாவா போற? நீ போய் ரேட்டுல பேசிக்கிட்டு இருக்கிற. அப்புறம் அவர் கண்காணிக்கத்தானே செய்வாரு. என்னை ஏன் கண்காணிக்க மாட்டேங்கிறாரு தெரியுமா? என் மேல நம்பிக்கை. என்னை இங்க விட்டுட்டு இருக்கிறவர் உன்னை விட்டுட்டு ஏன் இருக்க முடியல தெரியுமா? நீ அந்த நேரத்துக்குள்ள சைடு காப்புல சிந்து பாடிடுவ. எல்லாம் ஒரு விஷயமாத்தே.
இந்த இங்க உட்காந்துருந்தா இங்கதான் உட்காந்துக்கணும். அவர் ரூம்குள்ள இருந்தா கூட தான் சேர
எப்பா உலகத்துல இப்படி எல்லாம் நான் கேள்வியே பட்டதுலப்பா. அடடடடடடா, என்னடா இருக்கு, சி கர்மமா இருக்கு இதெல்லாம் பேசும்போது.
ரூம் கூட தான் சேர போட்டு உட்காந்துக்கணும். ஹால்ல உட்காந்தா ஹால்ல தான். அதாவது நம்ம பேசுற வாய்ஸ் அவருக்கு கேட்கணும். அதை விட்டுட்டு எங்கேயும் போய் மேக்சிமாவே இருக்க நான் உங்க கூடவோ ஒருத்தரா மனசுக்குள்ள ஒரு வேதனை இருக்கணும் பேசணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, உனக்கு மேலையும் டீசெண்டா இருக்கிறவங்களும் படிச்சவங்கள்ட்டையும் நீ பழகி பாரு, அப்பதான் உனக்கு நல்ல பழக்க வழக்கம் பாருன்னாங்க. அதுதான் உண்மைன்னு நான் இப்ப நிறைய கத்துக்கிட்டேன். ஏன்னா இப்ப இந்த மெர்சிமாட்ட பேசுறது என் தங்கச்சி
ஆமா, மெர்சி மாலா அது புருஷன் கூட இருக்குது, நீ இருக்கியா? என்ன நீ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது சொல்ல வர்ற? மெர்சி மாவை இழுக்கிற டீசெண்டா அது பேச மட்டும்தான் செய்யுது. அது அது புருஷன் கூட, சொந்த புருஷன் கூட, சொந்த பிள்ளைகளோட இருக்குது. நீ அப்படி இருக்கியா? அடிய ஊரு. உனக்கு நேத்து பேசுனக்கே நான் குடுத்திருப்பேன், என்ன வரல, இரு வெயிட் பண்ணு.
பாத்தீங்களா? ஏன்னா அவங்களாம் ஒரு நாக ஒரு ஜென்யூனானவங்க, ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில்லறைகள்ட்ட போய் ஐயோ பாவம் இதுவும் நம்மள மாதிரி வந்தது தானே நினைச்சு பேசினாதான் நமக்கு இந்த மாதிரி. அதனால அதை வந்து பழைய விட்டு.
எப்படி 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 சில்லற நம்மள மாதிரி தானே வந்துச்சு. அதாண்டி பாயிண்ட். ஓ வாயாலே ஆண்டவன் சொல்ல வைக்கிறானா, சில்லற நம்மள மாதிரி.